கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த டிசம்பர் மாதம் 31ஆவது தேதியில இருக்கிற நமக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை நாம் வாசிக்கலாம். யோசுவாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனத்திலே, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இந்த கடைசி நாட்களிலே, கடைசி மாதத்தில் இருக்கிற நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நம்மை பரிசுத்தம் பண்ணி கொள்ள சொல்லும்படியாக. இப்போ ஏன்னா ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நமக்குன்னு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் ஏன்னா நம்மளை மற்றவங்களை போல இல்லை, நம்மளை தாயின் கருவிலே அந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னே நம்மளை தெரிந்து கொண்ட அந்த தேவன் இங்கே சொல்லுகிறார். வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, லேவியராகமம் புஸ்தகம் 20வது அதிகாரத்தில் அங்கே தேவன் 26வது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி உங்களை மற்ற ஜனத்தை விட்டு பிரித்தெடுத்தேன். எவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் பரிசுத்தராக இருக்கிறதுனால. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர். அப்போ எப்படி ஒரு பிள்ளைங்க ஒரு அப்பா செய்யறது தான் இவரும் செய்கிற. ஏன்னா ஒரு தாய் தகப்பன் உலகத்துக்குரிய பெற்றெடுத்தவங்களும் நினைக்கும் போது உருவாக்கின தேவன் சொல்லுவது அது உண்மையிலேயே அது நம்ம வரவேற்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ நம்ம எப்படி நம்மை பரிசுத்தம் செய்து கொள்ள முடியும்? ஏன்னா பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தெரியும், அதனுடைய மெத்தாடே வேற. பல பொருட்களை வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்கள அபிஷேகம் செய்து பரிசுத்தம் பண்ணுவாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நாம் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் புதிய ஏற்பாட்டின் காலத்திலே சொல்லுகிற தேவ வசனத்தின்படியாக யோவான் புஸ்தகத்திலே 17வது அதிகாரம் 17வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அப்போ ஒரு மனிதனை பரிசுத்தமாக்குகிறது தேவனுடைய வார்த்தை தான். இப்போ பரிசுத்தம் என்றது தேவனிடத்திலே மட்டுமே இருக்கிறது. அப்போ யோவான் புஸ்தகத்திலே 1வது அதிகாரத்திலே 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலே இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. இப்போ வார்த்தை தான் தேவன். அப்போ தேவன் பரிசுத்தர். அப்போ அந்த பரிசுத்தத்தை நாம் வேறெந்த வழியில நாம் பெற முடியாது, தேவனால தான் பெற முடியும். அப்போ தேவன் எப்படி இருக்கிறாரு? ஒன்னாவது அப்போ யோவான் 1:1 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் தான் பரிசுத்தர். அப்போ அந்த பரிசுத்தர் வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தை நமக்குள்ளே போகும் பொழுது உண்மையிலேயே அது நம்மை பரிசுத்தமாக்குகிறது.
நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டை நாம் சுத்தம் செய்கிறோம், நாம் உடலை சுத்தம் செய்கிறோம். ஏன்னா அப்பொழுது நம்ம ஃப்ரெஷ்னஸாக இருக்குது, நல்லா இருக்கிறது, இந்த இடம்லாம் நல்லா க்ளீனாக இருக்கிறது. நம்ம சுத்தம் பண்ணுவோம். ஏன்னா அந்த இடம் இல்லைன்னா ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஒரு பாத்ரூமே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நம்ம கழுவி விட்டுட்டு அந்த ஏன்னா அப்போ அதை சுத்தம் செய்ய வேண்டும். ஆனால் இது தேவனுடைய, ஆனால் தேவன் சொல்லுகிறார் பரிசுத்தம் செய்ய வேண்டும். அப்போ தேவனுடைய விருப்பத்தின்படியாக நம்மை பரிசுத்தம் செய்கிறது ஒரே ஒரு வல்லமை உடையது தேவனுடைய வார்த்தை தான். தேவன் தான். தேவன், தேவனுடைய வார்த்தை இரண்டுமே நாம் பிரிக்க முடியாது. அதனால நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் உண்மையிலே இந்த கடைசி மாதத்திலே, டிசம்பர் மாதத்திலே கடைசி நாட்களில் இருக்கிற நம்மளை பார்த்து தேவன் சொல்லுகிறாரு, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அதிக அதிகமாக உங்களுக்குள்ளாக நீங்கள் அனுப்பும் பொழுது அந்த தேவனுடைய வார்த்தை நம்மை பரிசுத்தம் செய்ய ஆரம்பிச்சிடும். நான் இப்பேற்பட்ட ஒரு கரை இருந்தது. அந்த கரை இருந்த இடத்துல எனக்கு தெரியாது அதை பற்றி. சரி, அந்த கரை போகாது தான் நான் நினைச்சேன். என்னுடைய நண்பர் ஒருவர் பார்த்து ஆசிட் கொண்டு வந்து அதை கலந்து மிக்ஸ் பண்ணி உடனே அதை அப்படி தெளிச்சாரு. தெளித்து அதை தேய்க்கும் போது தான் சொன்னார், இப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் போயிடும். அப்போது ஆசிடுக்கு அப்படிப்பட்ட பவர்னா நம்மை பரிசுத்தம் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல், ஒரு சக்தி உள்ளது தேவனுடைய வார்த்தை மட்டுமே. அதனால தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளாக என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நாளும் தினமும் எப்படி நம்ம ஒவ்வொரு காரியத்தை நம்ம உடம்பை சுத்தப்படுத்துகிறோம், வீட்டை சுத்தப்படுத்துகிறோம், பாத்ரூமை சுத்தப்படுத்துகிறது போல நம்ம இந்த கடைசி மாதத்தில் இருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்க வாழ்க்கையில அற்புதங்களை உண்மையிலே நடக்கும். ஆனால் சொல்றார், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள அனுப்புங்கள், அது பரிசுத்தம் அடைய நம்மை செய்யும். நிச்சயமாகவே இந்த 2026ல தேவன் பெரிய அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வாராக.